ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ஆன இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். திருப்பூர் பல்லடம் அருகே நொடியில் நடந்த பரபரப்பு. காரும் பைக்கும் இடையிலான விபத்தில் அந்தரத்தில் பறந்த நபர். சிசிடிவி வீடியோ அதிர்ச்சி தருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள ஒரு முக்கிய சாலையில் இன்று மாலை சுமார் நான்கு மணியளவில் இந்த பரிதாபகரமான சம்பவம் நிகழ்ந்தது. சாலையில் நிதானமாக சென்ற பைக்கை எதிர்பாராத விதத்தில் மின்னல் வேகத்தில் வந்த கார் மோதியது. அந்த சத்தம் மற்றும் தாக்கம் பார்த்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஷூட் மோதல் மக்கள் நடமாட்டம் இருக்கும் சாலையில் உள்ள சிசிடிவியின் பதிவு செய்யப்பட்டுள்ளதாலும் அந்த காட்சிகள் தற்போது வைரலாக பரவி வருகின்றன. பைக் ஓட்டுநர் காற்றில் பறந்தது போலவும் சில மீட்டர் தள்ளி வீசப்பட்டதையும் காணலாம். இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் நிலைமை தற்போது நலமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கார் ஓட்டுநர் தப்பிச் சென்று விட்டதாக ஆரம்ப கட்ட தகவல்கள் கூறுகின்றன. ஷூட் பல்லடம் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். சிசிடிவி ஆதாரங்களை வைத்து காரை கண்டறியும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஜூட் நாடே அதிர்ச்சியடையச் செய்த இந்த சம்பவம் வேகமாக ஓடும் வாகனங்கள் எவ்வளவு ஆபத்தானதென்று மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்துகிறது. பொதுமக்கள் வாகனங்களை ஓட்டும் போது எப்போதும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். யூத் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.